நீங்கள் கேட்கவிருப்பது Mella Kanavaai Pazhankathayai. எழுதியவர் பா. விசாலம். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜெயலட்சுமி. அத்தியாயம் ஒன்று. நான் படுத்துக் கொண்டிருந்த இடத்திற்கு நேரே மேலே சுவரில் மாட்டியிருக்கும் கடிகாரத்தில் மணி பன்னிரண்டு அடித்து நின்றது. அது அடிக்கத் தொடங்கும் முன்பே நான் விழித்துக் கொண்டிருப்பேன் போல் இருக்கிறது. அதனால்தான் என்னை அறியாமலேயே மணி அடிப்பதை எண்ணியிருக்கிறேன். மணி அடித்து முடிந்ததும் என்ன ஒரு நிசப்தம்! பகலில் இனிமையுடன் ஒலிக்கும் அந்த மணிச்சத்தம் இரவில் பயங்கரமாயிருந்தது. நான் கண்ட கனவின் பயனா? எக்கா எக்கா ம் எக்கா, ஏண்டி என்ன வேணும்? கூட வரணுமா? சீ, இல்ல. பின்ன என்ன, பேசாம உறங்கு. நான் சொப்பன கண்டேன், பயமா இருக்கு. அதுதான் நான் சொல்லியிருக்கேன்ல, எப்போ பயம் தோணாலும் ராமா ராமான்னு சொல்லிட்டே இரி, உறக்கம் வந்துரும். இப்போ என் பயத்துக்கு காரணமே ராமன்கிற பேருதான்னு அவகிட்ட இப்போ தூங்குகிற சுகத்தில் இருப்பவளிடம் எப்படி விளக்குவது? இன்னைக்கு சரித்திர கிளாஸ்ல சார் சொன்ன சரித்திர கதை அது உண்மையா இருக்குமா? வெறும் கட்டுக்கதைன்னா யாரு கதை கட்டியிருப்பா? அப்படின்னா ராமாயணத்துல வர்ற அயோத்தி ராமன் அவன் கதையும் அந்த பரசுராமன் கதை மாதிரி கட்டுக்கதையா? அந்த முனிவர், அவர் பேர் என்ன மறந்து போச்சு. அவர் மனைவி ஆற்றில் குளித்துவிட்டு அங்கேயே மண்ணால் குடம் செய்து தண்ணீர் கொண்டு வருவாளாம். வீட்டில் தண்ணீர் குறைய குறைய அந்த குடமும் சின்னதாகிக் கொண்டே வந்துவிடுமாம். மறுநாளும் அதே மாதிரி வேறு குடம் செய்து தண்ணீர் கொண்டு வர வேண்டும். ஆனால் ஒண்ணு, அவளால் இப்படி செய்ய முடிந்ததென்றால் அதற்கு காரணம் அவள் எப்போதும் முனிவரையே அவள் கணவனையே நினைத்து பக்தியாக இருப்பதால்தான். ஒரு நாள் அவள் தன் கணவனையே நினைத்து ஆற்றில் குளித்துக் கொண்டிருக்கும்போது மேலே ஒரு பறவை பறந்து அதன் நிழல் நீரில் விழ அவள் ஒரு கணம் தன் கணவனை நினைப்பதை விட்டு வானத்தை பார்த்துவிட்டாள். போச்சு, அவள் கற்பு போய்விட்டது. குடம் செய்யும் சக்தியும் போய்விட்டது. வீட்டிற்குப் போனாள், தண்ணியும் குடமும் இல்லாமல். ஞான திருஷ்டி உண்டே முனிவர்களுக்கு. அவர் நடந்ததை அறிந்தார். பாவம் செய்துவிட்ட தன் மனைவியை கொல்ல முடிவு செய்தார். தானே செய்ய வேண்டியதுதானே. தன் மகன்களிடம் சொல்ல எல்லோரும் மறுக்க, கடைசி மகனான பரசுராமன் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என ஒரு கோடாலியால் தன் அம்மாவை வெட்டிக் கொன்று விட்டான். இரத்தக் கரை படிந்த கோடாலியை மலை மீதேறி கடலில் விட்டெறிந்தானாம்.
புனித கோடாலி விழுந்து கடல் விலகிவிட்டது. அப்படி தோன்றியதுதான் நமது திருவிதாங்கூர் ராஜ்யம் என்றும், மலையும் ஆழமும் நிறைந்ததால் மலையாளம் என்றும், பின்னர் சேரர்கள் ஆண்டதால் சேரநாடு என்றும், தென்னை மரங்கள் நிறைந்து தேங்காய் விளைவதால் நாழிகேரம் கேரளம் என்றும் பெயர்கள் உள்ளன என்று சரித்திரவாத்தியார் சொல்லித் தந்துவிட்டு, திருவிதாங்கூருக்கு எத்தனை பெயர்கள், அப்பெயர்கள் வர காரணம் என்ன என்ற கேள்வி விடைகள் போர்டில் எழுதி போட்டார். நாங்கள் எழுதி கொண்டோம். திருவிதாங்கூர் படம் வரைந்து வடக்கே கொச்சி கோயம்புத்தூர், தெற்கே கன்னியாகுமரி இந்து மகாசமுத்திரம், கிழக்கே மதுரை திருநெல்வேலி, மேற்கே அரபிக்கடல் என்றும் எல்லைகள் அடையாளப்படுத்தினோம். இதுதான் வஞ்சி பூமி. வேறு எல்லா வியூகங்களையும் தாண்டி பரசுராமன் அப்பாதான் சொன்னார் என்றாலும் அம்மாவை கொல்லத் துணிந்தானே என்று மனம் வியந்து சிந்தித்தது. அப்பா சொல்வதை அடிபணிந்து அயோத்திராமன் காட்டுக்குப் போனதை பாராட்டுகிற மனது பரசுராமனை வெறுக்கிறது. கோடாலியால் அம்மாவை போய்க் கொன்றானே, இதே நினைப்பில் தூங்கிப் போனேன் போல் இருக்கு. அதனால் ஏற்பட்ட பயங்கர சொப்பனம். ஒரு சின்ன பையன் மலை மேலே உச்சியில் ஏறி நிற்கிறான். அவன் கையில் ரத்தம் சொட்ட சொட்ட கோடாலி. கீழே அதல பாதாளத்தில் கண்ணுக்கெட்டிய வரை, அதற்கப்பாலும் இருக்கலாம், ஹோ ஹோ என்று இறைகிற கடல், கடல், கடல். இப்போது நான் தூங்கிக் கொண்டிருப்பது, படுத்துப் புரண்டு கொண்டிருப்பது அந்த திருவிதாங்கூரிலா?
Sample complete. Ready to continue?